Hi friends, welcome back to Abi❤Aji YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி ஆஷாட நவராத்திரி வாராஹிஅம்மனுக்கு ரொம்ப உகந்த நாள். 9 நாட்கள், 6ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் 9 நாட்கள் அவங்களுக்கு ரொம்ப உகந்த நாள் ஆஷாட நவராத்திரி. அந்த வீடியோ தான் நான் இன்றைக்கி போட்டிருக்கேன். ஃபஸ்ட் டைம் நான் சாமி கும்பிட்டேன். ஸோ அந்த வீடியோ தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நான் எப்படி சாமி கும்பிட்ருக்கேன், எந்த மாதிரி சாமி கும்பிட்ருக்கேன், எந்த மாதிரி கலசம் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வீடியோவில் ஃபுல்லாக நான் கொடுத்துருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எப்படி சாமி கும்பிட்டேங்கிறத தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு நூலில் வந்து ஃபுல்லாக மஞ்சள் தடவிட்டு, விரலி மஞ்சள் அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்க மஞ்சள் வந்து கட்டிக்கோங்க. கட்டிட்டு அதை சாமி தாலி கயிறு மாதிரி சாமிக்கு அதை போடணும். போட்டதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் சாமி கும்பிடணும். ஃபஸ்ட்டு அந்த மாதிரி கட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கலசம் ரெடி பண்ணிக்கிறணும். அதுக்கு எப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்க பித்தளை செம்பில் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுற்றி சந்தன குங்குமம் வச்சுட்டு முக்கால் பாகம் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதுக்குள்ளேக்கு வாசனை பொருட்கள் 5 பொருட்கள் போடணும். 5 அப்படி இல்லைன்னா 7, 9 அந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணில் இருக்கிற பொருட்கள் வந்து அதுக்குள்ளேக்கே போட்டுக்கிறணும். நான் வந்து 5 பொருள் போட்டிருக்கேன். 2 ஏலக்காய், 3 கிராம்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் ஜவ்வாது. இது 3, இது அஞ்சையும் கலந்துட்டு அதுக்கு மேலே தேங்காவை க்ளீன் பண்ணிவிட்டு தேங்காவை நல்லா தண்ணி வச்சு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தேங்காய்க்கு வந்து சந்தன குங்குமம் வச்சு அந்த தேங்காய்க்கு மேலே இருக்கிற குடும்பி அது வந்து மேலே பார்க்குற மாதிரி தேங்காய் வந்து அந்த கலசத்துக்குள்ளக்க வச்சுட்டு அதுக்கு அந்த இதுக்கு சுற்றி பால் மாவளை 5 மாவளை வச்சு அதுக்கு மேலே தேங்காய் வச்சு அந்த தேங்காவுக்கு அழகாக பூ வச்சு நம்ம வேணுங்கிற அளவுக்கு நல்லா அலங்கரித்து வச்சுக்கணும். அதுதான் கலசம். கலசம் ரெடி பண்ணிவிட்டு ஒரு 5 பொருட்கள் வச்சுருக்கேன். அது என்னென்னா, ஒரு கண்ணாடி பாக்ஸ், கண்ணாடி டம்ளரில் வந்து பாசிப்பருப்பு, பாசிப்பயிறு, கடலைப்பருப்பு, கருப்பு உளுந்து, கொண்டக்கடலை, அதுக்கப்புறம் நிலக்கடலை, இந்த 5 பொருட்களும் சுற்றி வச்சு கலசத்துக்கு சுற்றி வச்சுட்டு அவங்கள சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பிள்ளையார் பிடிச்சி வச்சு ஒரு வெத்தலையை எடுத்துகிட்டு வெத்தலையை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பிள்ளையார் பிடிச்சி வச்சு பிள்ளையாருக்கு பூ வச்சு சந்தன குங்குமம் பிள்ளையாருக்கு வச்சு பிள்ளையாரை சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வாராகி தாயை நம்ம சாமி கும்பிடணும். வாராகி தாயை எப்படி சாமி கும்பிடணும்னா அது மாதிரி அந்த ரெண்டு ஃபஸ்ட்டு ஒரு மேஜை வச்சுருக்கேன்ல, அதுக்கு கீழே உள்ள மேஜையில் தான் வாராகி தாய். ஃபஸ்ட்டு உள்ள மேஜையில் வந்து கலசம் வச்சுருந்தேன். செகண்ட் மேஜையில் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா வாராகி தாயை வச்சுருந்தேன். அவங்கள எடுத்துகிட்டு அவங்களுக்கு செவ்வரளி அவ்வளோ பிடிக்கும். அதனால் செவ்வரளியை வந்து ஃபுல்லாக அலங்கரிச்சுட்டு அதுக்கு நடுவால் ஒரு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், டேரெக்டாக உருவ சிலை வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு குட்டி பாக்ஸ் மாதிரி மேஜை வச்சுருந்தேன். அதுக்கு மேலே வாராகி அம்மனை வச்சு வாராகி அம்மனுக்கு சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு அவங்கள அலங்கரிச்சுட்டு அவங்களுக்கு 5 தீபம் ஏற்றினேன். 4 நெய் தீபம், ஒரு விளக்கு, ஒரு எண்ணெய் வச்ச தீபம் எல்லாமே. வாராகி அம்மனுக்கு வந்து உகந்த திரி என்னென்னா சிகப்பு கலர் திரி. ஸோ அவங்களுக்கு சிகப்பு கலர் திரி வச்சு 5 விளக்கு ஏற்றிட்டு அப்புறம் 4 குத்து விளக்கு ஏற்றிருந்தேன். பெரிய குத்து விளக்கு 2, குட்டி குத்து விளக்கு 2, 4 குத்து விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் தீப தூப ஆராதனை பண்ணலாம். சூடம் சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாம் காமிச்சு அவங்களுக்கு சாமி கும்பிட்டுட்டு அவங்களுக்கு பிரசாதம் என்ன வச்சேன் அப்படின்னா இன்றைக்கி பால், காய்ச்சாத பசும்பால், தண்ணி, அப்புறம் மாதுளை முற்றுக்கள், மாதுளம்பழத்தை உரித்து அது ஒரு கிண்ணத்தில் வச்சு அவங்களுக்கு சாமி கும்பிட்டு அதுதான் பிரசாதமாக இன்றைக்கி வச்சேன். கருப்பு உளுந்தில் செஞ்ச வடை வைக்கலாம். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பிரசாதம் வைக்கலாம். நாளைக்கு என்ன வைக்கிறேங்கிறத நாளைக்கு பார்த்து பார்ப்போம். இப்படி தான் வச்சு இன்றைக்கி நான் சாமி கும்பிட்டேன். இதில் ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கும்பிட ஆசையாக இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக கும்பிடலாம். இப்போ இன்றைக்கி தானே நீங்கள் வீடியோ போட்டிருக்கீங்க, இன்றைக்கி என்னால் கும்பிட முடியாது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா வர்ற 10ஆம் தேதி பஞ்சமி வருது. பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் சாமி கும்பிடலாம். உருவச்சிலை இல்லை, ஃபோட்டோ இல்லை அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டீங்கன்னா சாதாரண ஒரு தீபத்தை வாங்கி அதில் வாராகி அம்மனை நினச்சி 108 தடவை வாராகி அம்மனை போற்றி, வாராகி தாயை போற்றி அப்படின்னு நீங்கள் 108 தடவை சொன்னாலே போதும். அந்த இடத்துல கண்டிப்பாக வாராகி அம்மன் வந்துடுவாங்க. நீங்கள் அவங்களுக்கு வேணுங்கிறத அந்த அவங்கள்ட்ட நீங்கள் கேட்கலாம். ஸோ ஒரு ஒரு டைமும் நான் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும் போதும் எனக்கு ஒரு கஷ்டம் வரும்போதும் எனக்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கிறது வந்து அந்த வாராகி அம்மன் தான். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நான் ரொம்ப அவங்கள தான் நான் அடிக்டாகி ரொம்ப நம்பிட்டு அவங்க மேலே ஒரு பைத்தியமாகவே இருக்கேன். எனக்கு அந்தளவுக்கு அவங்க மேலே ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் என்ன உங்களுக்கு வேணும், கஷ்டங்கிற மாதிரி கிடையாது, உங்களுக்கு என்ன வேணும், இந்த மாதிரி செய்யணும், ஒரு வீடு கட்டணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு இடம் வாங்கணும், அப்படி என்ன ஒரு பிரார்த்தனை இருந்தாலும் நீங்கள் அவங்கள்ட்ட கண்டிப்பாக பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் விளக்கு வச்சு சாமி கும்பிட்டுட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அது நடக்கும். ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நானும் இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் தான் இந்த இயரில் கும்பிடலாம், 9 நாள் நவராத்திரி கும்பிடலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு இன்றைக்கி வெற்றிகரமாக கும்பிட்டு முடிச்சாச்சு. இன்னும் 8 நாள் எப்படியாவது கண்டிப்பாக நான் கும்பிட்டுருவேன். ஒரு ஒரு நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் இன்றைக்கி மித்ரா அப்பா இருந்ததுனால நான் வீடியோ எடுத்து போட்டேன். நாளை கழிச்சுனா அவங்க ஸ்கூல் போயிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து போடுறேன். அப்படி இல்லைன்னா ஒரு ஷார்ட்ஸில் மட்டுமாவது நான் இன்றைக்கி என்ன பிரசாதம் வச்சுருக்கேன், இன்றைக்கி எப்படி சாமி கும்பிட்டேன் அப்படின்னு ஒரு ஷார்ட்ஸ் மட்டுமாவது போடுறேன். டெய்லியும் லாங் வீடியோ போட முடியாட்டாலும் ஒரு ஷார்ட்ஸில் வீடியோ போடுறேன் கண்டிப்பாக. நீங்களுமே சாமி கும்பிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் கும்பிடுறீங்க, என்னோடய வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கும்பிட்றீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் அது மேற்கொண்டு ஒரு வீடியோ போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய், நெக்ஸ்ட் விலாகில் மீட் பண்ணலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் ஃபேமிலி, உங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு அவங்களுக்குமே சாமி கும்பிடணுங்கிற ஒரு நினப்பு வரலாம், அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. Okay bye.